Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் அடுத்த நாள் காலையில் ராஜீவை எந்திரிக்க சொல்கிறாங்க. ராஜி எந்திரி, நீ ஓடணும்னு சொல்லிட்டு உடனே ராஜி இல்லை எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, என்னால் முடியாது. இல்லையே நீ அப்படி சொல்கிற ஆளே கிடையாது, நீ ஏன் இப்படி சொல்கிறன்றது எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க போது நான் மட்டும் இதை செய்யணுமான்னு யோசிக்கிறேன், வேறு எதுவும் கிடையாதுன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வீட்டில் இருக்க மாமாவுக்கு உண்மை தெரிஞ்சா நீ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல வர, அப்படி தானே? ஆமாம் அதுதான், வேற எதுவும் கிடையாது. முதலே மாமா வந்து இப்படி கஷ்டத்தில் இருக்காரு, அவரை மறுபடியும் மறுபடியும் கஷ்டப்படுத்த எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ராஜி. உடனே கதிர் வந்து அப்பா என்ன சொன்னாலும் அதுக்கு நான் வந்து உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக எப்பவுமே நான் இருப்பேன், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்லிட்டு ராஜியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க கதிர். உடனே நம்ம ராஜி வந்து இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், இங்கே புருஷன்ற ஸ்தானத்துலலாம் ஒன்றும் நான் இதை பண்ணலை, நீ என்னுடைய ரூம்மேட்டாக இருக்க, என்னுடைய ஃப்ரெண்டுங்களுக்கே ஏதாவது ஒன்றுனா நான் அவ்வளோ துடிச்சு போவேன், அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு நினைப்பேன், அதே மாதிரி தான் நானும் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜி ரொம்பவே வருத்தப்பட்டு, அப்படின்னா நீ வந்து இப்படி தான் நினச்சிட்டு இருக்கியா? ஆமாம் இப்படி தான் நினச்சிட்டு இருக்க, நீ கூட என்ன நினச்சிட்டு இருக்க? என்ன ஆனாலும் சரி புருஷன் பொண்டாட்டின்ற ஒரு ஸ்தானத்துக்கு நம்ம வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு கதிர் அங்கேருந்து போகிறாங்க. இதை கேட்டு ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.